நந்து காணும் சொன்னிச்சு. எனக்கு தெரியும்க்காவா? லூசாக்கா போயிட்டு தூங்க. யாரா நீ லூசாக்காங்கிற? பிச்சு பிடுங்க போடா. Rajesh Kannan hi hi hi. Hello Ajmal, நீங்கள் யாருன்னா நீங்கள் யார் ஃபஸ்ட்டு? ஆகா ரஷிதா பாத்திமாவா? சும்மா பாத்திமா. டேய் சண்டை போட்டிக்காதீங்கப்பா, சண்டை போட்டுக்காதீங்க, சண்டை போட்டுக்காதீங்கப்பா. ஓகேவா? சந்தோஷமா பேசுங்க, சண்டை போட்டுக்காதீங்க. அப்புறம் என்னால் பஞ்சாயத்து பண்ண முடியாது உங்களுக்கு. சண்டை போடாமல் பேசுங்க, ஓகேவா? X Tamil hi hi hi. Mahesh அக்கா ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம்ப்பா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்களா? நன்றி நன்றிப்பா. மகேஷ் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன்ப்பா. எப்பா சண்டை போட்டுக்காதீங்க. இல்லை இல்லை ஓகா பாய், மார்னிங் ஒர்க் போகணும். ஓகேப்பா பாய்ப்பா, நீ தூங்கு பாத்திமா. சுரேஷுக்கு கொஞ்ச நேரம் டைம் அவுட் கொடுத்துருக்கேன், கொஞ்ச நேரம் கம்மனி ராஜுமலு, கொஞ்ச நேரம் கம்மனிரு, டைம் அவுட் கொடுத்துருக்கேன் அவருக்கு. Kashmir hi, your name? ஓ, இது குறித்து மேலும் அறிய முடியும் என்று பொதுவான காரணங்கள் உள்ளன. இவை அனைத்தும் என்னங்க சொல்ல வரீங்க? நெக்ஸ்ட் லைவ்ல வரேன். ஓகேப்பா, நான் டைம் அவுட் கொடுத்துருக்கேன் ஹஜ்மலே, கம்மனிரு ஹஜ்மலே. குட் நைட் சொல்லுங்கள், வணக்கம் சொல்கிறீங்க, எல்லாம் லூஸா? ஓகே. என்னம்மா சைனப் என்ன ஆச்சு உனக்கு? ஏன் அப்படி பேசிகிட்டு இருக்க?
அக்கா நான் யார்கிட்டும் சண்டை போடலக்கா. என்ன ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எல்லாத்தையும் சண்டை போட்டுறீங்க? அப்பா பாப்பா. ஓகே அஜ்மல், நான் போகிறேன். குட் நைட்டா. இது மாதிரி வானொலிகளுக்கு என்ன அர்த்தம் அக்கா? திருமூர்த்தி ஹாய் திருமூர்த்தி. அப்பா கம்மனி இருங்கப்பா, அப்புறம் டைம் அவுட் கொடுத்துருவேன். கம்முனு இருங்க. டைம் அவுட் கொடுத்துருவேன், ஒழுங்காக பேசுங்க, இல்லைன்னா வந்து சண்டை போட்டுக்காதீங்க. ஹாய் மணிகண்டன். நான் பாட்டு கம்முன்னு தானே இருக்கேன். Okay Ajmal, okay okay. Dream vlog hi அக்கா. ஹாய் ஹாய்ப்பா. குட் நைட்டா? கிளம்பிட்டியாம்மா? சைனப்பு நான் ஒரு டென் மினிட்ஸ் இருப்போம்மா. நான் ஒரு பத்து நிமிஷம் இருப்பேன் நான் லைவில். இருமா, போவாதீங்க, இருங்க இருங்க. ஒரு பத்து நிமிஷம் தான் லைவில் இருப்பேன், நானும் கிளம்பிடுவேன். லைக்கு தேர்ட்டி ஃபைவா? நன்றி நன்றி. ஒரு பத்து நிமிஷம் தான் இருப்பேன், இருங்க லைவில் இருங்க. ஓகேவா? நான் க்ளோஸ் பண்ணிட போங்க. எனக்கு சார்ஜ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஓகேவா? இந்த பத்து நிமிஷம் இருப்பேன், இருங்க.